ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பங்குனி மாதம் முதல் மாத துவக்கத்திலேயே வரக்கூடிய ஒரு முக்கியமான நோன்பு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து காரடையான் நோன்பு. இந்த நோன்பு வந்து எந்த நேரத்தில் நம்ம எப்படி பூஜை செய்தால் நமக்கு மாங்கல்ய பாக்கியம் பலப்படும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த விரதத்தை நாம் எப்படி கடைபிடிக்கணும், யாரெல்லாம் கடைபிடிக்கணும், அதனால் கிடைக்கக்கூடிய பலன் என்ன அப்படிங்கிறதையும், எந்த நேரத்தில் நமது தாலி சரடை மாற்றிக்கொள்ளலாம் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். மாங்கல்ய பலம் பெறுவதற்காகவே திருமணமான பெண்கள் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய விரதம் தான் இந்த காரடையான் நோன்பு. இது வந்து அன்னை பராசக்தி தேவியாகிய காமாட்சி அம்மனை நோக்கி தான் இந்த விரதம் வந்து இருக்கக்கூடியது. இந்த நாளில் பெண்கள் வந்து தாலி சரடு மாற்றிக்கொள்ளக்கூடிய வழக்கம் இன்னுமே வந்து பல ஊர்களில் நடந்துக்கிட்டே தான் இருக்கு. இந்த நாளில் இந்த நேரத்தில் நம்ம தாலி சரடு மாற்றிக்கொள்வதனால் நம் கணவனுடைய ஆயுள் வந்து பலப்படும். அது மட்டும் இல்லாமல் தீர்க்க சுமங்கலி வரமும் நமக்கு கிடைக்கும். அம்பிகையினுடைய அருளும் நமக்கு கிடைக்கும். 2024ஆம் ஆண்டு வருடம் காரடையான் நோன்பு அம்பிகைக்கு உரிய பஞ்சமி திதியில வந்திருக்கு. அதாவது வரக்கூடிய வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த காரடையான் நோன்பானது கடைபிடிக்கப்படுகிறது. இது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள். அன்னை வாராகியினுடைய பஞ்சமி திதியோடு பங்குனி மாதம் முதல் தேதியோட இந்த நாள் வந்து வந்திருப்பது அப்படிங்கிறது இன்னுமே நமக்கு வந்து சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா மங்கள மாதம். இந்த மாதத்தினுடைய துவக்க நாளே இருக்கிறதுனால இது இன்னுமே வந்து ஒரு சிறப்புக்குரிய நாள் அப்படின்னே சொல்லலாம். காரடையான் நோன்பு அப்படிங்கிறது திருமணமான பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விரதம். இதை வந்து சாவித்ரி நோன்பு, மாங்கல்ய நோன்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் வந்து திருமணமான பெண்கள் அல்லது திருமணமாகாத பெண்கள் நல்ல கணவன் அமைய வேண்டும் என்பதற்காக கூட இந்த விரதத்தை அனுஷ்டிக்கலாம். இந்த நாளில் விரதம் இருந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது கணவருடைய ஆயுள் நீடிக்கும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நம்பிக்கையாகவே இருக்கு. இந்த மாசி மாதம் நிறைவடைந்ததும் பங்குனி மாதம் துவங்குகின்ற இந்த நேரத்துல கடைபிடிக்கக்கூடிய இந்த நோன்புக்கு காரடையான் நோன்பு அப்படின்னு பெயர். இந்த நோன்பு வந்து எதனால் யாரால வந்து வழிபடப்படுது அப்படிங்கிறதுன்னு பார்த்தோம்னா, சத்தியவானுடைய உயிரை காப்பாற்றுவதற்காகவே சாவித்ரி மேற்கொண்ட ஒரு விரதம் அப்படின்னே சொல்லலாம். அதாவது கணவன் சத்தியவான் வந்து யமனுடைய பாச கயிற்றுல சிக்கி இருப்பதை பார்த்த சாவித்ரி தேவி அன்னை பராசக்திக்காக விரதம் இருந்து இந்த வழிபாட்டை செய்து அதற்கு பிறகு யமலோகத்துல வாசம் வரை சென்ற தனது கணவனுடைய உயிரை போராடி பல வரங்களையும் பெற்று வந்திருப்பதனால தான் இந்த விரதத்திற்கு அவ்வளவு ஒரு சிறப்பு. அப்படி சாவித்ரி தனது அறிவால திறமையால அவர்கிட்ட இருந்து பெற்ற வரங்கள்ல பலனானது பார்த்தீங்கன்னா தனது கணவருடைய உயிரையும் யமனிடமிருந்து மீட்டு தீர்க்க சுமங்கலியாக வாழக்கூடிய ஆசியையும் பெற்றார். இந்த நாளில் நாமும் அம்பிகையை மனதார வழிபட்டு விரதம் இருந்து வழிபட்டால் நம்முடைய தாலி பாக்கியம் பலப்படுவதோடு இல்லாம கணவன் நல்ல ஆரோக்கியத்தோடும் நீண்ட ஆயுளோடும் வாழ்வார் என்பது நம்பிக்கை. இந்த ஆண்டு காரடையான் நோன்பு பார்த்தீங்கன்னா 14ஆம் தேதி வியாழக்கிழமை வருது. இந்த நாளில் காலை 6:40 மணி முதல் 12:48 மணி வரைக்குமே இந்த நோன்பானது கடைபிடிக்கப்படுகிறது. அதாவது 6 மணி நேரம் 11 நிமிடங்கள் வரை இந்த விரதத்தை நாம கடைபிடிக்கலாம். மஞ்சள் சரடு மாற்றக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க காலையில 12:40 மணிக்குள்ள இந்த நேரத்துல நீங்க தாலி சரடை மாத்திக்கலாம். திருமணமான பெண்கள் தன் கணவருடைய ஆயுள் பலப்படவும், திருமண வயதுல இருக்கக்கூடிய பெண்கள் நல்ல வரன் அமையணும், நல்ல கணவர் அமையணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த விரதத்தை அனுஷ்டிக்கலாம். இந்த விரதம் கடைபிடிக்கக்கூடிய முறைன்னு பார்த்தீங்கன்னா காலையிலேயே எழுந்து சுத்தமாக குளிச்சுட்டு உங்க வீட்டில் காமாட்சி அம்மன் படத்திற்கு முன்னாடி நீங்க ஒரு விளக்கேற்றி வைத்து அவர்களுடைய மந்திரங்களை சொல்லி நீங்க இந்த விரதத்தை தொடங்கலாம். ஒரு வாழை இலை விரித்து அதற்கு மேல வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், மஞ்சள், குங்குமம், அதே மாதிரி ஒரு ரவிக்கை துணி, அதாவது பிளவுஸ் பிட்டு, இது எல்லாமே வச்சு நீங்க பூஜை பண்ணலாம். மஞ்சள் சரடு நீங்க மாற்ற போறீங்க அப்படின்னா முன்னாடியே அதை தயார் செய்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு கயிறுல மஞ்சளை தடவி அதுல பூக்களை சுற்றி நீங்க வச்சுக்கலாம். இது நோன்பு கயிறுன்னு சொல்றது. மஞ்சள் சரடு இருக்குன்னா அதுலயுமே நீங்க பூ சுத்தி வச்சுக்கலாம். இது போல நெய்வேத்தியமாக அரிசி மாவு, காராமணி இதெல்லாம் சேர்த்து கார அடை அப்படிங்கிறத நம்ம தயார் செஞ்சு வச்சுக்கலாம். இது வெள்ளை அடை, இனிப்பு அடை, இந்த மாதிரி உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வெண்ணெய் கொஞ்சமாவது அந்த இடத்துல நம்ம வைக்கணும். அந்த இலையில வச்சு அம்பிகைக்குரிய மந்திரங்களை சொல்லி அவர்களை நம்ம மனசார வழிபடணும். பூஜை முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா மஞ்சள் சரடை நீங்கள் மாற்றிக்கோங்க. மஞ்சள் சரடு மாற்ற பழக்கம் இல்லை அப்படின்னா நோன்பு கயிறை கழுத்தில் நீங்கள் கட்டிக்கலாம். இந்த நோன்பானது கடைபிடிக்காதவங்க செய்யக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் விளக்கேற்றி அம்பாளை வழிபட்டுட்டு உங்கள் வீட்டு பக்கத்தில் அம்மன் கோவிலுக்கு போங்க. அங்கே போய் ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு அவங்கள மனசார கும்பிட்டுட்டு வாங்க. அதுவே நீங்கள் இந்த காரடையான் நோன்பு இருந்ததுக்கான பலனை கொடுக்கும். இந்த முறையில் தான் காரடையான் நோன்பு விரதத்தை பெண்கள் விரதம் இருந்து வழிபடுவதனால் அவர்களுடைய மாங்கல்ய பலம் அதிகரிப்பதோடு இல்லாமல் கணவர் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடும் நீண்ட ஆயுளோடும் இருப்பார். திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல கணவரும் அமைவார் என்றே சொல்லப்பட்டிருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.